நாங்க வந்துட்டே தான் இருக்கிறோம். வீடு இங்கேதான், டெய்லியும் வருவோம்.
ரொம்ப ரொம்ப மனதை மனதை கவர்ந்த ஒரு அம்மன் ஆலயம்.
மனமுருகி கேட்டு அவர் கொடுக்காத வரை எதுவுமே கிடையாது.
வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போறது கோயம்புத்தூர் மாவட்டம் குறிச்சிக்குளம் அருகில் இருக்கிற அருள்மிகு பொங்காளியம்மன் திருக்கோயிலோட மாசி திருவிழா வைபோகம்.
அம்மா செவந்திருக்க ஆவேசம் கொண்டிருக்க சொல்லாம ஓடுங்களே தொல்லதரும் மாயங்களே. அம்மா செவந்திருக்க ஆவேசம் கொண்டிருக்க சொல்லாம ஓடுங்களே தொல்லதரும் மாயங்களே. கருமாரி வந்திருக்க கண்ணு செவந்திருக்க காத்து கருப்புகளே கால் தெறிக்க ஓடுங்களே. அம்மா செவந்திருக்க ஆவேசம் கொண்டிருக்க சொல்லாம ஓடுங்களே தொல்லதரும் மாயங்களே. கருமாரி வந்திருக்க கண்ணு செவந்திருக்க காத்து கருப்புகளே கால் தெறிக்க ஓடுங்களே. கொல்லூரு குங்குமோ கோபத்தை காட்டவே ஆத்தா செவந்தபடி வாராளே, வெள்ளி பிரம்பெடுத்து வாராளே. அம்மா செவந்திருக்க ஆவேசம் கொண்டிருக்க சொல்லாம ஓடுங்களே தொல்லதரும் மாயங்களே, எல்லை விட்டு ஓடுங்களே.
வணக்கம் மக்களே, நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கோயில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கும் மேல பழமையானதுன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? எல்லையில நின்று காவல் காக்கிற இந்த அம்மனை பார்த்தப்போ இந்த அம்மன் புரவிப்பாளையம் ஜமீனால உருவாக்கப்பட்டவங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டப்போ உடம்புக்குள்ள ஏற்பட்ட அந்த புல்லரிப்பை என்னன்னு சொல்றது. கோவையின் போற்றப்பட வேண்டிய பொக்கிஷம் அருள்மிகு பொங்காளியம்மன் திருக்கோயில். பக்தரோட கனவுல தோன்றின அம்மன் தனக்காக தேர் செய்ய சொன்னதாகவும் அம்மனுக்காக பக்தர் செஞ்சு வச்ச அந்த தேரை தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் போகரே இங்க வந்து அம்மனை வழிபட்டதா ஒரு வரலாறும் இங்க இருக்கு. சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு மேல பழமையான இந்த கிணறையும் இந்த ஆலமரத்தையும் பார்க்கும்போதே இதோட தொன்மையையும் இதோட பழமையையும் இதோட வரலாறையும் நம்ம உணர முடியும். கண்டிப்பா நீங்க கோயம்புத்தூரையோ இல்லை கோயம்புத்தூரை சுத்தியோ இருக்கீங்கன்னா மறக்காம இந்த பொங்காளியம்மன் திருக்கோயிலுக்கு வந்து வழிபட்டுட்டு போங்க. உங்களோட வேண்டுதல் எதுவா இருந்தாலும் அதை அப்படியே நிறைவேற்றி கொடுக்கிற அருள்மிகு பொங்காளியம்மன் திருக்கோயில்.
எவ்வளோ நாளா வர்றீங்க கோயிலுக்கு?
நாங்க வந்துட்டே தான் இருக்கிறோம். வீடு இங்கேதான், டெய்லியும் வருவோம்.
டெய்லி வருவீங்க. நல்லா சாமி கும்பிட்டீங்களா? என்ன வேண்டிக்கிட்டீங்க?
சொன்னா பலிக்காது.
சொன்னா படிக்க. சரி, ஓகே, சீக்கிரம் ஆச்சுங்க. வரீங்களா கோயிலுக்கு? யார் கூட வந்தீங்க?
ரொம்ப நாளா.
ஓகே ஓகே ஓ, பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க. நல்லா சாமி கும்பிட்டீங்களா? என்ன கும்பிட்டீங்க? சரி, பாய்.
ரொம்ப ரொம்ப மனதை மனதை கவர்ந்த ஒரு அம்மன் ஆலயம். இந்த ஆலயம் மேலே எனக்கு தனி பா பாசம் உண்டு. அம்மனுக்கும் என் மேலே, எங்கள் குடும்பத்தார் மேலே, சுற்றம் நட்பு எல்லார் மேலேயும் ஒரு அருமையான பாசம், பரிவு, இரக்கம், அருள் எல்லாமே நிறைவாகவே அமைஞ்சிருக்கிறதுக்கு நான் நன் நன்றி செலுத்துகிறேன். வணங்க தலை வணங்குறேன்.
நல்லா சாமி கும்பிட்டீங்களா?
ஆ, இன்னும் நல்லா சக்தியுள்ள சுவாமி. நம்ம கேட்டது வந்து கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளது. அதாவது ரொம்ப க கரெக்டான முறைக்கு விரதம் இருந்து நல்லா பண்ணோம்னா நம்மளோட இது வந்து தொழில் வந்து தொழில் வளர்ச்சி, மெயினாக தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். வாகனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பூஜை போட்டு எடுத்து போனோம்னா ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். தொழிலுக்கு வந்து நல்லா இருக்குதுங்க. நாங்கள் வந்து காலங்காலமாக எங்கள் அப்பா இதுலேருந்து கும்பிட்டு வந்துட்டுருக்குறோம். நல்ல ஒரு சக்தி உள்ள சுவாமி. அவ்வளோதான்.
Thank you.
ஓம் சக்தி.
சித்திகம் சித்தி தரும் தெய்வமாகித் திகழும் பராசக்தியும் சக்தி தலைக்கும் சிவமும் தவமுயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்திருந்த புத்தியும் புத்தியினுள்ளே புறக்கும் புறத்த என்றே பொங்காளித்தாயே. எல்லாம் வல்ல பொங்காளியம்மன் அருள் நிறைந்த மாசி திருவிழாவானது இன்னைக்கு நேற்று இல்லைங்க, ஆயிரம் வருஷமா காலங்காலமா நடந்து வந்துட்டு இருக்கு. அந்த காலத்துல வந்து பள்ளைய திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க, அறுவடை திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. விவசாய பூமியில வந்து அறுவடை பண்ணி அந்த கதிர்கள் கொண்டு வந்து அம்பாள் பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க உருவாக்குனது தான் தைப்பொங்கல். அது மாதிரி தான் மாசி திருவிழா. நம்ம பொங்காளியம்மன் ஆலயம் ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஆலயம். போகர் வந்து வழிபட்டுருக்கார். பதினெட்டு சித்தர்ல போகர் பெருமான் வந்து வந்து வழிபாடு செஞ்சிருக்காரு. அவங்களுக்கு கீழே வந்த சித்தர்கள் இன்னைக்கும் வந்து காத்து ரூபத்துல வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. அம்பாள் வந்து சக்தி சுரூபமா இருக்கா. யார் வந்து மனப்பூர்வமா யார் வந்து வனம் கேட்டாலும் இன்னைக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் தரதுல வந்து பொங்காளியம்மன் அடிக்கிறதுக்கு இந்த ஏரியாலேயே சாமி கிடையாது. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்பாள். மனமுறையை கேட்டு அவர் கொடுக்காத வரை எதுவுமே கிடையாது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும். அனைவரும் சுகமுடன் நலம் பயக்க வாழ வேண்டும் வேண்டிக்கிறோம். வாழ்க வளமுடன். ஓம் சக்தி பராசக்தி.
சர்வம் சக்தி ஓம் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழல் அபிராமி சர்வமங்கள பொங்காளியம்மன் கரைக்கண்களே. சர்வம் சக்திமயம்.
கோயில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில். அதுக்கு சான்றா கேட்டிங்கன்னா நம்ம ஒரு வீடு கட்டணும்னு சொன்னோம்னா பக்கத்தில் வந்து ஒரு மரம் வைப்போம். இயல்பாகவே வந்து ஒரு வீடு புதுசாக ஒரு வீடு கட்டுறோம்னா பக்கத்தில் மரம் வைப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கிழவர சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரம் இருக்கும். அதோட அளவை பார்த்தோம்னாலே தெரிஞ்சுக்கலாம் அதோட வயசு என்னன்னு சொல்லிட்டு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தீர்த்த கிணறு இருக்கு. தீர்த்த கிணறு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வற்றாத தீர்த்த கிணறு. முதல்ல பார்த்தீங்கன்னா குடிநீருக்கு வந்து இந்த கிணறுல இருந்தா தண்ணி போயிட்டு இருந்துச்சு, ஊர் ஃபுல்லாக சப்ளை ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அதை அதிகமாக பயன்படுத்தாமல் சிறுவாணி பயன்படுத்துறாங்க. அந்த தண்ணி வந்து இன்னைக்கு வரைக்கும் வத்தாம தான் இருந்துகிட்டு இருக்கு. இது நமக்கு எனக்கு அறிவு தெரிஞ்ச நான் தெரிஞ்சிருந்து இருக்கு நாற்பது வருஷமா தண்ணி வத்தாம தான் இருக்கு. பழமையான கோயில், போகர் வழிபாடு செய்கிற கோயில். வேண்டிய வரம் உடனே கிடைக்கும் கோயில் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. அதனால சர்க்கரையை வந்து சாப்பிட்டு பார்த்தா இனிப்புன்னு தெரியும். நான் வந்து கோயிலில் பணி செஞ்சுட்டு நம்மளே வந்து கோயில் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு நான் சொல்ல விருப்பம் இல்லை. நீங்கள் ஒரு தடவை வந்து பாருங்க, வேண்டிய வரம் கிடைச்சதுன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டையும் சொல்லி வர வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாசி திருவிழா செஞ்சு நடைபெற்று நடந்துகிட்டு இருக்கு. நேற்று திருக்கல்யாணம் திருக்கல்யாணம் முடிஞ்சு நாளைக்கு இது வந்து திருத்தேர் வடம் பிடித்தல் இருக்கு. பக்தர்கள் அனைவரும் தவறாமல் கலந்துக்குங்க. ஒவ்வொரு மா வருஷமும் பார்த்தீங்கன்னா மாசி திருவிழாவும் சித்திரையும் ரெண்டு திருவிழா நடந்துட்டு இருக்கு நம்ம கோயிலில். அந்த பக்தர்கள் எல்லாம் வந்து தவறாமல் கலந்துக்குங்க.